நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, கூர்ம ஜெயந்தி ஜூலை இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்று கூர்ம ஜெயந்தி. விஷ்ணுவின் ஆசீர்வாதங்களை பெறுவதற்கு உகந்த நாள். தமிழ் மாதம் ஆனி பதினெட்டு அன்று கூர்ம ஜெயந்தி விஷ்ணுவின் கூர்ம அவதாரத்தின் கொண்டாட்டம் அனுசரிக்கப்படுகிறது. இது மங்களகரமான தொடக்கங்கள் மற்றும் ஆன்மீக வளர்ச்சியை குறிக்கிறது. அனைத்து இந்து பண்டிகைகளிலும் கூர்ம ஜெயந்தி என்ப கூர்ம ஜெயந்தி என்பது மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஆமை அவதாரமாக கூர்மாவை கொண்டாடும் மிகவும் புனிதமான மற்றும் மங்களகரமான பண்டிகையில் ஒன்றாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டின் கூர்ம ஜெயந்தி ஜூலை இரண்டு செவ்வாய்க்கிழமை இன்று வருகிறது. கூர்ம ஜெயந்தி என்பது இந்து மதத்தின் ஆ ஆழமான மத மற்றும் ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்ட ஒரு பண்டிகையாகும். இந்து புராணங்களின்படி இந்த நாளில் விஷ்ணு தனது கூர்ம அவதாரத்தில் சரீர சாகர மந்தனின் போது பிரம்மாண்டமான மந்தராஞ்சல் பர்வத்தை தனது முதுகில் தூக்கியதாக நம்பப்படுகிறது. அன்றிலிருந்து கூர்ம ஜெயந்தி இறைவனின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. அதாவது ஆமை வடிவாக இறைவன் அவதரித்த நாளாக கொண்டாடப்படுகிறது. மகாவிஷ்ணுவின் கூர்ம அவதாரம் உணர்த்தும் உண்மைகள். புராண கதை. ஆனி மாத கிருஷ்ணபட்சத்தில், அதாவது தேய்பிறை துவாதசி திதியில் திருமால் கூர்ம அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. கூர்ம அவதாரம் யாரையும் அழிக்காமல் பல அரிய பொருட்களை தேவர்களுக்கும் மக்களுக்கும் வழங்க துணை நின்ற அரிய அவதாரமாகும். உருவு கண்டு இகழாமல் அதன் பெருமை கண்டு போற்ற வேண்டும் என்பதே கூர்ம அவதாரத்தின் நோக்கம். பணிவு கொண்டு மலை சுமந்த கூர்மமூர்த்தி பாற்கடலிலிருந்து அனைத்தையும் மீட்டுக் கொடுத்தார். பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் மகாவிஷ்ணு அரக்கர்களை அழிக்க பல்வேறு அவதாரங்களை எடுத்துள்ளார். ஆனால் அவர் எடுத்த கூர்ம அவதாரம் யாரையும் அழிப்பதற்காக அல்ல. மேருமலையை மத்தாக கடையும் போது அதை தாங்கி நிற்பதற்காக எடுத்த அவதாரமாகும். ஆனி மாத கிருஷ்ணபட்சத்தில், அதாவது தேய்பிறை துவாதசி திதியில் திருமால் கூர்ம அவதாரம் எடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அன்றைய தினம் கூர்ம ஜெயந்தியாக கொண்டாடப்படுகிறது. பகவான் மகாவிஷ்ணு பத்து அவதாரங்களை எடுத்துள்ளார். அதில் முதலாவதாக அவர் எடுத்த அவதாரம் மச்ச அவதாரம். நீரில் வாழும் மீனாக அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு இரண்டாவதாக நீரிலும் நிலத்திலும் வாழும் ஆமையாக, அதாவது கூர்மமாக அவதாரம் எடுத்தார். பாற்கடலில் அமிர்தம் பெறுவதற்காக தேவ அசுரர்கள் உதவி செய்தனர். அப் அதே மகாவிஷ்ணு தான் அமிர்தம் கிடைத்தவுடன் அதை பகிர்ந்து கொடுப்பதற்காக மோகினியாக அவதரித்தார். ஆமை அற்புதமான உயிரினம் என்பதை அவர் ஆமையாக அவதரித்தார் என்கிறார்கள் புராணங்கள். இந்த அவதாரத்தினுடைய மகிமையானது தசவதாரத்தில் இரண்டாவது அவதாரம் கூர்ம அவதாரம். மகாவிஷ்ணுவின் பிற அவதாரங்கள் யாவும் தீயவர்களை அழிப்பதற்காக எடுக்கப்பட்ட அவதாரங்களாகும். ஆனால் கூர்ம அவதாரம் யாரையும் அழிக்காமல் பாற்கடலிலிருந்து பல அரிய பொருட்களை தேவர்களுக்கும் மக்களுக்கும் வழங்குவதற்காக எடுக்கப்பட்ட அவதாரமாகும். தேவேந்திரனின் கர்வத்தை பற்றி பார்க்கலாம். தேவலோகத்து பெண் ஒருத்தி மகாலட்சுமி கொடுத்த மலர் மாலையை தனது வீணையில் சுற்றி கொண்டு பிரம்மலோகம் வழியாக சென்றாள். அப்போது வழியில் துர்வாச முனிவரை சந்தித்தாள். அவரை வணங்கியவள் தன்னிடமுள்ள மாலையை அவரிடம் கொடுத்தாள். அதை பெற்றுக்கொண்ட முனிவர் அந்த மாலையுடன் தேவலோகம் நோக்கிச் சென்றார். எதிரே தேவேந்திரன் யானை மீது அமர்ந்து வந்து கொண்டிருந்தான். அவனிடம் அந்த மாலை மலர் மாலையை கொடுத்தார் முனிவர். தேவேந்திரனோ அந்த மாலையை அலட்சியமாக வாங்கி யானையின் தலையில் வைத்தான். யானையோ தன் துதிக்கையால் அந்த மாலையை எடுத்து கீழே போட்டு காலால் மிதித்தது. தேவர்கள் கோட்டையில் துர்வாசருக்கு கடும் ஆத்திரம் வரவே லட்சுமி தேவியின் பிரசாதத்தை அவமதித்ததால் மூன்று உலகங்களிலும் லட்சுமி கடாட்சம் அழியட்டும் என சாபமிட்டார். இந்திரன் பதறிப்போய் முனிவரின் காலில் விழுந்தான். ஆனால் துர்வாசர் கண்டுகொள்ளவில்லை. லட்சுமி கடாட்சம் இல்லாததால் உலகமே வறுமையில் ஆழ்ந்தது. இதை அறிந்த அசுரர்கள் தேவேந்திரனின் கோட்டைக்குள் புகுந்து போரிட்டனர். போரில் அசுரர்கள் வீழ்ந்தாலும் அசுரகுருவான சுக்கராச்சாரியாரின் சஞ்சீவி மந்திரத்தால் அவர்கள் மீண்டும் மீண்டும் உயிர் பெற்று எழுந்தார்கள். ஆனால் தேவர்களில் இறந்தவர்களை உரு உயிர்ப்பிக்க வழியே இல்லை. இதனால் தேவர்களின் எண்ணிக்கை குறைந்து கொண்டே வந்தது. இதை கண்ட தேவேந்திரன் பிரம்மன் தயவை நாடினான். பிரம்மன் மகாவிஷ்ணுவிடம் தேவேந்திரனை அழைத்துச் சென்றார். அதற்கு விஷ்ணுவோ அமிர்தம் பருகினால் மட்டுமே சாகாவரம் பெற முடியும் என்றார். அதற்கு பாற்கடலை கடைய வேண்டும் என்றார். ஆலோசனையை கூறினார். அசுரர்களை உதவிக்கு அழைத்த தேவர்கள் அவர்களுக்கு அமிர்தம் தருவதாக கூறினர். வாசுகி பாம்பை கயிறாக்கி மேருமலையை மத்தாக்கி கடைந்தனர். அசுரர்கள் தலைப்பகுதியிலும் தேவர்கள் வால் பகுதியிலும் பிடித்து கொண்டனர். மலை அசையவில்லை. உடனே மகாவிஷ்ணு ஆமையாக உருமாறி கடலுக்கு அடியில் சென்று மலையை தன் முதுகில் சுமந்தார். பாற்கடலிலிருந்து பெருவாரியான பல பொக்கிஷங்கள் வந்தன. அதிலிருந்து பல நல்லவைகளை தேவர்கள் கைப்பற்றி கொண்டனர். மகாலட்சுமி மகாவிஷ்ணுவை மணந்தார். காமதேனும் ஐராவதம் கற்பகமாக்கிய பல பொருட்கள் தேவர்களிடம் சென்றன. வருணி, சுராதேவி, அழகு மங்கையர்களை அசுரர்கள் கைப்பற்றி கைப்பற்றினர். கடைசியாக அமிர்த கலசம் தாங்கி தன்வந்திரி பகவான் தோன்றினார். நான்கு கைகளுடன் அவதரித்த இவர் கைகளில் சீந்தில் கொடி, அட்டைப்பூச்சி, அமிர்த கலசம், கதாயுதம் தரித்திருந்தார். இவர் மருத்துவர்களின் தலைவரானார். தன்வந்திரி பகவானின் கையில் இருந்த அமிர்தத்தை பெறுவதில் தேவர்களுக்கும் அசுரர்களுக்கும் பலத்த போட்டி ஏற்பட்டது. அமிர்தத்தை அசுரர்கள் பருகினால் நீண்ட ஆயுள் பெற்று தேவர்களை தொடர்ந்து கொடுமைப்படுத்துவார்கள் என்பதை உணர்ந்து அதை அவர்களுக்கு கிடைக்க விடாமல் செய்ய மோகினி அவதாரம் எடுத்தார் சனி பகவான் எடுத்தார் திருமால்.
சனி பகவானின் அம்சம்தான் கூர்ம அவதாரம் என்று சொல்லப்படுகிறது. பகவானின் தசவதாரத்தில் கூட நவகிரக அம்சங்கள் உண்டு. ராமன் சூரியனின் அம்சமாகவும், கிருஷ்ணன் சந்திர அம்சமாகவும், வீரம் நிறைந்த வீரம் நிறைந்த நரசிம்மர் அங்காரகனின் அம்சமாகவும், கல்கி புதனின் அம்சமாகவும், வாமனர் குருவின் அம்சமாகவும், பரசுராமர் சுக்கிரனின் அம்சமாகவும், கூர்மம் சனியின் அம்சமாகவும், வராகம் ராகுவின் அம்சமாகவும், மச்சம் கேதுவின் அம்சமாகவும் வேத சாஸ்திரங்களில் புராணங்களில் கூறப்படுகிறது. இந்த வரிசையில் சனிக்குரியவராக கருதப்படுபவர் இன்று ஜெயந்தி நாள் காணும் கூர்மவதார மூர்த்தி. மற்ற அவதாரங்களை எல்லாம் தீயவர்களை அழிக்க எடுக்கப்பட்ட அவதாரங்களாகும். ஆனால் கூர்ம அவதாரம் யாரையும் அழிக்காமல் பல அரிய பொருட்களை தேவர்களுக்கும் மக்களுக்கும் வழங்க துணை நின்ற அவதாரமாகும். கூர்ம அவதார நிகழ்வுகள் அனைத்தும் கம்போடியாவில் உள்ள அங்கோர்வாட் ஆலயத்தில் கருங்கல் சிற்பங்களாகவும், பாங்காங்கின் விமான நிலையத்தில் வண்ணமிகு சுதை சிற்பமாகவும் அமைக்கப்பட்டுள்ளன. ஆந்திராவில் ஸ்ரீகாகுளம் மாவட்டம் ஸ்ரீ கூர்மம் என்ற ஊரில் உள்ள கூர்ம அவதாரத்துக்கான கோவில் இருக்கிறது. கருவறையில் ஆமை வடிவில் அருள்பாலிக்கின்றார் பெருமாள். ஸ்வேத மன்னனால் கட்டப்பட்ட இவ்வாலயம் அதன் பின் வந்தவர்களால் திருப்பணி செய்யப்பட்டது. ஸ்வேத மன்னனுக்கு அருளிய திருமால் இத்தலத்தில் கூர்மநாயகி தாயாருடன் கூர்மநாதராக அருள் புரிகிறார். இறைவன் திருமுகத்தில் உள்ள திருநாமம் வெள்ளி தகட்டிலும் விழிகள் தங்கத்தாலும் வால்பகுதி சால கிராமத்தாலும் அமைய பெற்றிருக்கிறது. அழகிய சிற்ப வேலைப்பாடுகள் கொண்ட இந்த ஆலயத்தில் ஆமைகளும் வளர்க்கப்படுகிறது. கூர்ம அவதார கூர்ம அவதாரத்திற்கு என உலகில் உள்ள ஒரே கோவில் இதுதான். சுவாமி தேசிகன் இயற்றிய தசவதார துதியில் இந்த கூர்மமூர்த்தி சனிதோஷம் தீர அருள்வார் என குறிப்பிடப்பட்டுள்ளது. அனைத்து இந்து பண்டி இந்து பண்டிகைகளும் கூர்ம ஜெயந்தி என்பது மகாவிஷ்ணுவின் அவதாரமான ஆமை அவதாரம் கூர்மாவை கொண்டாடும் மிகவும் புனிதமான மற்றும் மங்களகரமான பண்டிகையில் ஒன்றாகும். கூர்ம ஜெயமி ஜெயந்தி என்பது இந்து மதத்தில் ஆழமான மத மற்றும் முக்கிய ஆன்மீக முக்கியத்துவத்தை கொண்ட ஒரு பண்டிகையாகும். இது விஷ்ணுவின் தெய்வீக அவதாரத்தை கொண்டாடுகிறது. நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.